வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா eleventh standard general Tamil புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டு இயல் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இயல் முடிவுக்கும் பின்னாடியும் வந்து கலைச்சொல் அறிவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி எட்டு இயலுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி லெவன்த் ஸ்டாண்டர்ட்லையும் எட்டு இயல் இருக்குது, டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லையும் எட்டு இயல் இருக்குது. ஸோ அது ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா குரூப் ஃபோரில் கேட்ட கலைச்சொற்கள்லாம் வந்து லெவன்த்துலேயும் இல்லை, டுவெல்த்துலேயும் இல்லை, எந்த புக்கிலேருந்து கேட்டாங்கன்னு தெரியலை. மேபி இனி வ வரப்போகிற எக்ஸாமுக்கு குரூப் டூவாக இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக இருக்கட்டும், அதில் கேட்கக்கூடிய இந்த கலைச்சொற்கள் வந்து புக்கில் இருந்து கேட்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இதை படிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நாலு லெசனுக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எஸ்தட்டிக் அப்படிங்கிறது என்ன? எஸ்தட்டிக்னா அழகியல், அழகாக ஒரு விஷயத்த பண்ணுறதா எஸ்தட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அழகியல். அடுத்து புக் ரிவ்யூ. ஸோ ரிவ்யூ கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதாவது அந்த புக்கை படித்து அதுக்கான இது இதை சொல்றது, அதுதான் வந்து புத்தக மதிப்புரை. ரிவ்யூங்கிறது மதிப்புரை அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து ஜேர்னலிஸ்ட். ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஜேர்னலிஸ்ட்ங்கிறது இதழாளர். மைக்ரேஷன் அப்படின்னா புலம்பெயர்தல், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போறது அப்படிங்கிறதா மைக்ரேஷன். ஸோ அதுக்கு பேர் வந்து தமிழ்ல புலம்பெயர்தல். அடுத்து ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்னு சொல்றாங்க. கிரிட்டிக்னா என்னன்னா விமர்சனம் பண்றது, அதான் கிரிட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்னா கலை விமர்சகர் அப்படிங்கிறதான் வந்து ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்னு வரும். அடுத்து பிலாசபர், பிலாசபி பேசுறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பிலாசபர் அப்படிங்கிறவங்க வந்து மெய்யியலாளர். ஸோ மெய்யியலாளர் அப்படிங்கிறவர் தான் வந்து பிலாசபர் என்று அழைக்கப்படுறாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் இயல்ல. அடுத்து செகண்ட் இயல்ல கொடுத்துருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஆர்கானிக் ஃபார்மிங். ஆர்கானிக்னாலே இயற்கை முறையில செய்யக்கூடியது. ஸோ அப்போ ஆர்கானிக் ஃபார்மிங்னா இயற்கை வேளாண்மை என்பதுதான். அடுத்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர். கெமிக்கல்னாலே வேதிப்பொருள், ஃபெர்டிலைசர்னா உரம். ஸோ வேதி உரங்கள் அப்படிங்கிறது. ஷெல் ஷீட்ஸ், சீட்ஸ்னா விதை, ஷெல்லுனா ஒட்டு. ஸோ ஒட்டு விதை என்பதுதான் ஷெல் சீட்ஸ். அடுத்து தொழு உரம். தொழு உரம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேரு ஃபார்ம் யார்டு மேனுயர் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார்ம் யார்டு மேனுயருங்கிறது தொழு உரம். மதிப்பு கூட்டு பொருள், வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா ஒரு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வேற ஒரு விதமாக உருவாக்கி அதை வந்து அதிக விலைக்கு கொடுக்கறது தான் வந்து வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, மதிப்பு கூட்டு பொருள். அடுத்து ரூட் நோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூட்னா வேறு, நோட்ஸ்னா முடிச்சுகள். ஸோ வேர் முடிச்சுகள் என்பதா ரூட் நோட்ஸ். வந்து பாத்தீங்கன்னா வீவர் பேர்ட். வீவர்னா தூக்கணாங்குருவி அப்படின்னு சொல்றாங்க. வீவர் பேர்ட்னா தூக்கணாங்குருவி. அடுத்து அறுவடை செய்வது ஹார்வெஸ்டிங். அறுவடை என்பது ஹார்வெஸ்டிங்.
அடுத்து மூன்றாவது இயல்ல வரக்கூடியது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனிக் குரூப் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனிக் குரூப்னா இனக்குழு, ஒவ்வொரு இனங்களாக பிரிஞ்சு இருப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து எத்தனிக் குரூப். அடுத்து எர்த் என்விரான்மெண்ட், புவிச்சூழல். புவிச்சூழல் என்பதுதான் எர்த் என்விரான்மெண்ட். எர்த்னா புவி, என்விரான்மெண்ட்னா சூழல். அடுத்து எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி. டிக்ஷனரினா அகராதின்னு தெரியும். எட்டிமாலஜிக்கல் அப்படின்னா வேர்ச்சொல் அகராதி, வேர் சொற்கள் கொண்ட அகராதி தான் வந்து எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி. அடுத்து ப்ரிஃபிக்ஸ்னா முன்னொட்டு, சஃபிக்ஸ்னா பின்னொட்டு. அதாவது இப்போ அன்யூஸ்டு அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், யூஎன்ங்கிறது ப்ரிஃபிக்ஸ் முன்னாடி போடுறது, அதனால முன்னொட்டு. இதே இது வந்து சஃபிக்ஸ்னா சக்சஸ்ஃபுல், சக்சஸோட ஃபுல் சேர்க்கிறோம் இல்லையா, அப்போ அது பின்னாடி வர்றது. ஸோ பின்னொட்டு சஃபிக்ஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்து கல்ச்சரல் எலமெண்ட்ஸ். கல்ச்சரல் எலமெண்ட்ஸ்னா பண்பாட்டு கூறுகள். கல்ச்சரல் எலமெண்ட்ஸ் என்பது பண்பாட்டு கூறுகள். அடுத்து நான்காவது இயல்ல வரக்கூடிய கலைச்சொற்கள் கல்விக்குழு. கல்விக்குழுனா எஜுகேஷன் கமிட்டி. எஜுகேஷன் கமிட்டி தான் கல்விக்குழு. உள்கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது உள்கட்டமைப்பு. அடுத்து கிளாசிக்கல் லாங்குவேஜ், செம்மொழி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செம்மொழிக்கு இங்கிலீஷ்ல வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ். அடுத்து ஆன்செஸ்டர்னா மூதாதையர். மூதாதையருக்கு வந்து ஆன்செஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. மதிப்பு கல்வி, வேல்யூ எஜுகேஷன். வேல்யூ எஜுகேஷன் என்பது மதிப்பு கல்வி. அடுத்து மன ஆற்றல். மன ஆற்றல்ங்கிறது மென்டல் எபிலிட்டிஸ். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நான்கு இயலுக்கான கலைச்சொற்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். மிச்சம் இருக்க நான்கு இயலுக்கான கலைச்சொற்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலில் வீடியோஸ் பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.